போட்டோஷூட் நடத்துறாங்க, சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு, பொம்மை முதலமைச்சர், காவல்துறையிலே கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, தலித்துன்றதுனால எம்எல்ஏவையே கைது பண்றாங்க. ஐயய்யய்யய்ய, இந்த புலம்பல தாங்கவே முடியல. ஒரே குஷ்டமப்பா. இந்த அடிமைகளும் சங்கிகளும் பண்ற புலம்பல் அலப்பறை இருக்கே, முடிவே இல்லை, அந்த அளவுக்கு அலப்பறை பண்றாங்க. என்ன நண்பர்களே, யாரை பத்தி பேசுறேன்னு இன்ன வரைக்கும் நீங்க சரியா புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. நம்ம அடிமைகளை பத்தி தான் நம்ம அமைச்சரை பார்த்து பொம்மை முதலமைச்சர்னு ஏன் சொல்றாங்கனாக்க, திருவள்ளூர் மாவட்டத்துல அந்த காதலர் ஜோடிகளை பிரிச்சதுல நடந்த அந்த கட்ட பஞ்சாயத்து குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்துல விஜய்ஸ்ரீயும் தனுஷ் இள ஜோடிகள் வந்து காதலிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க. அது அவங்க பெற்றோர்களுக்கு பிடிக்காததுனால அவங்க காதலிச்சு 5 வருஷமா காதலிச்சு பதிவு திருமணம் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து மேஜரு, அதனால சட்டத்தினாலேயோ அல்லது பெற்றோர்களாலேயோ யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா மேஜர்னாக்கா அவங்க விருப்பப்படி அவங்க வாழ்க்கையை அமைத்து கொள்ள சட்டத்துல இடம் இருக்கு. அதனால யாராலையும் எதுவும் பண்ண முடியல. அதனாலதான் இந்த கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல் விவகாரம்லாம் இதுக்குள்ள வந்திருக்கு. நம்ம ஏன் இந்த காணொலியை பண்ணும்போது நல்லா தாங்க முடியலன்னு சொன்னேன்னாக்க, நான் ஒவ்வொரு முறையும் பிரச்சனைன்னா, ஒரு வழக்குன்னா, ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த அரசாங்கம் அந்த வழக்கை எப்படி அணுகுறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும் என்று சொல்லி நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். எடப்பாடி palanisamy பொம்மை முதல்வர் போட்டோஷூட் நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அவரு சொல்ற மாதிரி என்னாச்சுன்னாக்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? பிரச்சனை பாட்டுக்கு அது தானா நடவடிக்கை எடுப்பாங்க. குற்றம் யாரு சாட்டப்பட்டாங்களோ, யாரு குற்றம் செஞ்சா என்ன, குற்றவாளி யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்க நடவடிக்கை எடுங்க, நான் போய் என் வேலையை பார்க்கறேன் என்று சொல்லிட்டு அவரு திருச்சிக்கு வந்துட்டாரு. நேற்று திருச்சிக்கு வந்து கல்லணையில வந்து தண்ணி திறந்து விட்டுக்கிட்டு அங்க வந்து ரோட் ஷோ நடத்தி மக்கள்கிட்டலாம் போட்டோ எடுக்கிறவங்க போட்டோ எடுத்துக்கலாம், செல்ஃபி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அவர் வேலையை அவர் பாக்குறாரு. என்ன பிரச்சனை வந்தாலும் அப்படியே ஈஸியா டேக் it ஈஸின்ற மாதிரி லெஃப்ட் கையில டீல் பண்ணிட்டு வந்துடுறாரு நம்ம முதல்வர். அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். என்ன டீல்னா, இந்த ஆள்கடத்தல் விவகாரத்துல இந்த ஜோடிகளோட திருமண விவகாரத்துல தலையிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தா ஒரு எம்எல்ஏ, ஒரு ஏடிஜிபி. அப்போ ஏடிஜிபி இந்த சங்கிகள் அடிமைகள்லாம் எப்ப என்ன பிரச்சனை நடக்கும், அவங்க மேல நம்ம வந்து இதை வச்சு ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கிரியேட் பண்ணலாம் என்று சொல்லி இலவ காத்த கிளி போல அந்த மரத்தை பஞ்சு எப்ப வெடிக்கும், பழம் எப்ப வெடிக்கும், அந்த பழத்தை போய் திங்களான்னு இலவ காத்த கிளி காத்துட்டு உக்காந்துட்டு இருக்குங்களா, அந்த மாதிரி காத்துட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. வெடிச்சாக்கா அது வந்து பஞ்சா பறந்து போயிருது, பழம் அல்ல. அந்த மாதிரி ஏமாந்து போயிடுறாங்க சங்கிகளும் அடிமைகளும். என்ன விஷயம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ பண்ண, அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். என்ன வீடியோனா, மதுரையில போய் அந்த திரை கட்டி மறைச்சதுக்கு முதல்வர் எவ்வளவு சரியாக செயல்பட்டிருக்காரு, முதல்வருக்கு பயந்துகிட்டு திரை கட்டி அதிகாரிங்க மறைச்சிருக்கிறாங்க என்று சொல்லி நான் அந்த காணொலியும் போட்டேன். அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், பாருங்க. முதல்வர் எவ்வளவு சரியான ஒவ்வொரு தப்பு நடந்தா நடவடிக்கை எடுக்கிறாருன்றதை அந்த காணொலியில் பேசியிருந்தேன், அதை பாருங்க. அதே போல இந்த பிரச்சனைக்கும் தப்பு இவரு எடப்பாடி palanisamy மாதிரி பொம்மை முதல்வர் போட்டோ ஷூட் நடத்துறாரு, சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஏத்த மாதிரி ஒருவேளை முதல்வர் வந்து இந்த மாதிரி 2 பிள்ளைங்களை கடத்திட்டு போயிட்டாங்க, காதலர்களை கடத்திட்டாங்க என்று ஒரு பிரச்சனை வந்தோடனே அது அப்படியெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது, காவல்துறையெல்லாம் தப்புலாம் செய்ய மாட்டாங்க, விசாரணை சரியா தான் போயிட்டு இருக்குது என்று எடப்பாடி palanisamy சொன்ன மாதிரி முதல்வர் சொல்லியிருந்தாருனாக்க தப்பு தான், சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு தான். அப்படி சொல்லலையே அவர். நீ உயர் பதவியா இருந்தா எனக்கு என்ன, நடவடிக்கை எடுத்துட்டு போறோம், கைது பண்ணுமா கைது பண்றோம், பணி நீக்கம் செய்யறோம், தப்பு யாரு செஞ்சா எனக்கு என்ன, யாரு செஞ்சாலும் தப்பு தப்பு தான், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்லி அந்த ஏடிஜிபி ஜெயராம் மேலேயே நடவடிக்கை எடுத்துட்டாரு. அதே போல புதிய பாரதம் கட்சி தலைவர் அவர் மேலேயும் நடவடிக்கை எடுத்து அவரையும் கைது செஞ்சு கூட்டிட்டு போயிட்டு அவர் கோர்ட்டுக்கு போய் குட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு ஜெகன்மூர்த்தி அந்த எம்எல்ஏ. அந்த எம்எல்ஏ எங்க இருக்காருனாக்க அவர் வந்து அதிமுகவோட கூட்டணியில தான் இருக்காரு. அதிமுக கட்சி கூட்டணி வச்சுதான் அவர் வந்து எம்எல்ஏ இருக்காரு, புதிய பாரதம் கட்சியோட தலைவர். அவரும் இந்த வழக்குல வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு. அவரையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கோர்ட்டு அவருக்கு நல்லா குட்டு குட்டுன்னு கொட்டி வச்சிருச்சு. இப்ப இதுல என்னன்னாக்க, தப்பு யார் செஞ்சாலும் சட்டம் அனைவருக்கும் சமம், தப்பு யார் செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கப்படும், நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு. அரசியல் கட்சிக்காரங்கன்றதுனால, அதாவது மக்கள் பிரதிநிதி சட்டமன்ற உறுப்பினர் என்பதனால அவங்களுக்கு சிறப்பு சலுகை ஏதாவது கொடுத்து அவர் மேல நடவடிக்கை எடுக்காம இருக்கான்னு பார்த்தாக்க அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு. இவங்க இந்த சங்கிகள் வந்து என்ன நம்ம அரசு மேல குற்றச்சாட்டை வைக்கிறாங்கனாக்க, ஸ்டேஷன்லயே கட்ட பஞ்சாயத்து நடத்துறாங்க, போலீஸே கட்ட பஞ்சாயத்து நடக்குது, நம்ம முதல்வரை வந்து குற்றச்சாட்டு, இதை ஒரு காரணமா காட்டி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த ஏடிஜிபி ஜெயராம் இருக்காரு இல்லையா, அவர் இந்த 4 வருஷத்துல வந்து ஏடிஜிபியா வரல. இப்பதான் முதல்ல அவர் பதவி ஏற்கல, அதாவது இந்த 2021க்கு அப்புறம் வரல, திராவிட மாடல் அரசு அமைஞ்சதுக்கு அப்புறம் வரல.
அவரு வந்து இன்னும் அடுத்த மாசத்துல வந்து ஓய்வு பெற போறாரு. ஏறக்குறைய 30 40 50 வருஷம் 40 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டாரு. ஏதோ இன்னைக்கு தான் அவர் வந்து குற்றம் செஞ்ச மாதிரியும், இதுக்கு முன்னாடி அவர் ரொம்ப ஒழுங்கா இருந்த மாதிரியும், காவல்துறையிலேயே போலீஸ்லயே கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க என்று சொல்றாரு. எல்லா இடத்துலயுமே அரசியல்வாதிங்க நல்லவங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே நல்லது நடக்குது, கெட்டதும் நடக்குது. ஒரு தப்புன்னு வரும்போது அந்த தப்பை, அந்த குற்றத்தை அந்த அரசாங்கம் எப்படி கையாள்கிறது? இப்போ உதாரணத்துக்கு எடப்பாடி palanisamy ஆட்சியில அந்த துப்பாக்கி சூடு, அதைத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்ல போறோம், வேற வழி இல்லை. அப்ப டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படியா நிருபர்கள் கேட்டதுக்கு அப்படியா நானே உங்களை போல டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன முதல்வர் தான் அவரு. அப்படி ஒருவேளை நம்ம முதல்வர் சொல்லியிருந்தாருன்னா, எங்கள் முதல்வர் சொல்லியிருந்தாருன்னா, நீ பொம்மை முதல்வர்னு சொல்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, போட்டோ ஷூட் நடத்துறத கண்டிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. பொள்ளாச்சி வழக்குல அதுல வந்து குற்றவாளிகள் தப்பு செஞ்சாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டாரு. அப்படி கேட்டிருந்தாலும் நீங்களாம் கேள்வி கேட்கறதுக்கு கொஞ்சமாவது ஒரு அர்த்தம் இருக்கு. அதே போலத்தான் பெலிக்ஸ் ஜெயராஜ் வழக்குலையும் காவல்துறை அவங்க வந்து உடம்பு சரியில்லாம தான் வந்து இறந்தாங்க, இது லாக்அப் டெத் இல்லைன்னு சொல்லி ஒரு பொய் சொல்லிட்டு காவல்துறையை காப்பாத்தினாரு. அந்த மாதிரி ஏதாவது எங்கேயாவது இது வரைக்கும் பல பிரச்சனைகள் பல குற்றங்கள் நடந்திருக்குது, எங்கேயாவது முதல்வர் இது வரைக்கும் மறைச்சிருக்கிறாரா? காவல்துறையை காப்பாத்தணும்னு நினைச்சிருக்காரா? இப்ப இந்த நம்ம வழக்குக்கு வரலாம். அப்படியெல்லாம் செஞ்சிருந்தா கூட நீ பொம்மை முதல்வர் அப்படின்னு சொல்லலாம், சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருச்சுன்னு சொல்லலாம். இப்படிலாம் பண்ணாதான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போகும். ஆனா முறையா விசாரணை நடத்தி யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து தண்டனையை வாங்கி கொடுக்குறாங்க. இப்ப இந்த வழக்குக்கு வரலாம். தனுஷ் விஜய்ஸ்ரீ ரெண்டு பேரும் தான் காதலர்கள். முகநூல் மூலமா சோசியல் மீடியா மூலமாக பழகி 4-5 ஆண்டு காலம் பழகி காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. வெவ்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதனால விஜயஸ்ரீயோட பெற்றோர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இவங்க பதிவு திருமணம் பண்ணனதுனால வேற வழி இல்லாம உயர் அதிகாரிகளை போய் சந்திச்சிருக்காங்க. உயர் அதிகாரின்னா ஏடிஜிபி அந்த ஜெயராம் அவரை தான் சந்திச்சிருக்காங்க. அவர் வந்து உயர் அதிகாரியாக இருந்தாலும் அவர் வந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய போலீஸ்காரர் இல்லை. அவர் வந்து சட்டத்தை மீறி ஒழுக்கமற்ற ஒரு நபராகத்தான் இது வரைக்கும் அவருக்கு வந்து பல்வேறு நடவடிக்கைகள் அவர் மேல இது வரைக்கும் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் முக்கியமான பொறுப்பு, முக்கியமான இலாக்கா கொடுக்காம அவரை வந்துட்டு டம்மி போஸ்டிங்ல தான் இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து வச்சிட்டு இருக்கு. அதாவது இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்ததுல இருந்து வச்சிட்டு இருக்கு. காரணம் என்னன்னாக்க, ராஜேஷ் தாஸ்னு அதிமுக ஆட்சியில ஒரு ஐஜி, அவர் வந்து ஒரு பெண் எஸ்பிக்கு வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தல் பண்ணியிருக்காரு. அப்போ துன்புறுத்தல் பண்ணும்போது அவங்க வந்து இந்த மாதிரி துன்புறுத்தல்ன்ட்டு கேஸ் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷன் போன வழியில அவங்கள வந்து வழிமறைச்சு நிறுத்தி கேஸ் கொடுக்க விடாம பண்ண அந்த நல்லவர் இந்த ஜெயராம் தான், ஏடிஜிபி ஜெயராம் தான். அது மட்டும் இல்ல, சென்னையில ராயபுரத்துல ஒரு ஸ்பாக்கு வந்து வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரகாக் அவர் வந்து அந்த ஸ்பாக்கு வந்து சீல் வச்சுட்டாரு. அந்த அவர் வந்து சீல் வைக்கிறாரு. இந்த ஜெயராம் ஏடிஜிபி என்ன பண்றாருன்னா அந்த ஸ்பா வேலையாட்களோட சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடுறாரு. இதை பார்த்து அப்பயே அந்த நம்ம அரசாங்கம் வந்து அவரை காத்திருப்போர் பட்டியலில் வச்சு எந்த ஒரு முக்கியமான துறையிலையும் அவரை வந்து பணி நியமிக்காம வச்சிருந்தாங்க. அடுக்கடுக்கா இந்த கேஸ்ல அவருக்கு மாட்டினதுக்கும் கூட காரணம் என்னன்னாக்க, ஒரு பெண் மதுரையில மகேஸ்வரின்ற ஒரு கான்ஸ்டபிள், அவங்க போலி சான்றிதழ் கொடுத்து கான்ஸ்டபிளா இருக்காங்க. அவங்க வந்து இப்ப பணி நீக்கத்துல இருக்காங்க, சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இருக்காங்க அந்த மகேஸ்வரி. அவங்க கூட இவர் வந்து தப்பான உறவுல இருக்காரு. அவங்க கூட ஏற்பட்ட அந்த பெண் மூலமா தான் இப்ப இந்த பிரச்சனையிலையும் மாட்டியிருக்காங்க. அந்த பெண் வந்து விஜயஸ்ரீயோட அப்பாவுக்கு பழக்கம். விஜயஸ்ரீயோடைய அப்பா அவர் பேரு வந்து வரதராஜ், அவருக்கு பழக்கம். அவருக்கும் மகேஸ்வரிக்கும் ஏதோ தவறான உறவு இருந்திருக்கும் போல. அவர் கூட இப்ப இவ இருக்கிற பழக்கத்தை வச்சு இந்த ஜெயராம வந்து அறிமுகமாகி, மகேஸ்வரி தான் வரதராஜிக்கு வந்து ஜெயராம வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருப்பாங்க போல. அவங்க அறிமுகப்படுத்தி வச்சு இந்த மாதிரி 25 லட்ச ரூபாய் இந்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் காதலர்களை பிரிச்சு வச்சாக்க 25 லட்ச ரூபாய் பேரம் பேசியிருக்காங்க. யாருக்கு? ஜெயராம் அந்த ஏடிஜிபிக்கு. அந்த காதலர்களை பிரிக்கும் அந்த வேலையில தான் வந்து ஜெயராம் அவங்களுடைய அரசு கொடுத்த அந்த இன்னோவா காரை கொடுத்துட்டு மகேஸ்வரிகிட்ட கொடுத்துட்டு அந்த தம்பி தனுஷோட தம்பி 17 வயசு பையனை கடத்தி இருக்கிறாங்க. கடத்தி கொண்டுட்டு போய் அந்த எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி ஹோட்டல்ல இருந்திருக்காரு, அவர்கிட்ட போய் ஒப்படைச்சிருக்காங்க அந்த பையனை. இப்படி அந்த ஜெயராம் டிஜிபி தொடர்ந்து அவர் பணிக்காலங்கள்ல தொடர்ந்து சட்டத்தை மீறி செயல்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி மேற்கோள்களை நம்ம காட்டணும். அவர் வந்து ஏதோ திமுக ஆட்சி வந்து தான் தப்பு பண்றாரு, நம்ம முதல்வர் அவர்களோட காவல்துறையை சரியாக நடவடிக்கை எடுக்காததுனால தான் தப்பு பண்றாரு என்று சொல்லி இந்த அடிமைகளும் சங்கிகளும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவருடைய ஹிஸ்டரி எடுத்தா, டிஜிபியோட ஜெயராமோட ஹிஸ்டரி எடுத்தா இன்னும் பல பிரச்சனைகள், வழக்குகள், அவர் சந்திச்ச பிரச்சனைகள்லாம் வரும். நான் அவர் வந்து அவ்வளவு நல்லவராக ஒன்றும் இல்லை, அவர் சட்ட ஒழுங்கு மதிக்காதவராக தான் இருந்தார். பனிஷ்மெண்ட் அனுபவிச்சு அனுபவிச்சு தான் அவர் வந்து இந்த பதவியில நீடிச்சிட்டு இருக்காரு. அதுதான் உண்மை. ஆனா அதிமுக ஆட்சியில இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அவர் மேல. எடப்பாடி palanisamy இருக்கும்போது தான் ராஜேஷ் தாஸ் அந்த டிஐஜி வந்து பெண் எஸ்பி பாலியல் வழக்குல அந்த பிரச்சனை வந்தது. அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எடப்பாடி palanisamy எடுக்கல. அவர் வந்து பொம்மை முதல்வர், சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருச்சுன்னு சொல்றதுக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்குதா? கொஞ்சமாவது அவரே எல்லா தப்பையும் அவரே பண்ணிக்கிட்டு தகுதியை வச்சுக்கிட்டு அவரு நீ நீ நீன்னு சொல்லிட்டு இருக்காரு. கொஞ்சமாவது அறிவு வேணாமா? இவரு இந்த ஜெயராம் வந்து ஏற்கனவே மத்திய மண்டல ஐஜியாவும் இருந்திருக்காரு, சென்னை வடக்கு மண்டல கமிஷனரும், மிக மிக உயர்ந்த பதவியெல்லாம் இருந்ததுனால அவரை அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இந்த மாதிரி இல்லீகல் வேலையை, சட்டத்துக்கு புறம்பான வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. அதுவும் அந்த எம்எல்ஏ கூட கூட்டு வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்காரு. அதை தான் சரியா நீதிமன்றம் வந்து அவருக்கு உரிய தண்டனையை கொடுத்தாங்க. அவர் ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு. அப்ப வந்து நீதிபதி கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க வழக்கறிஞர் பால்ராஜ் அவர்கிட்ட தான், நீங்க எம்எல்ஏவை விடுவிச்ச மாதிரி இவரையும் விடுவிக்கணும்னு சொல்லி கேட்டதுக்கு, அப்படியெல்லாம் அவரு மக்கள் பிரதிநிதி, அதனால அவரை நம்ம வந்து விடுவிச்சிட்டோம், ஜாமீன் கொடுத்துட்டோம், இவருக்கு அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு அரசு துறையில இருந்துக்கிட்டு சட்டம் ஒழுங்கு டிபார்ட்மெண்ட்ல அது உயர் பொறுப்புல இருந்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணனாக்க அப்ப தப்பு பண்றவங்களுக்கு நம்ம வந்து சலுகை பண்ணன மாதிரி ஆயிரும் என்று சொல்லி நீதிமன்றம் இவருக்கு வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உரிய நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்லி பணி நீக்கம் செஞ்சிட்டாங்க. இந்த ஜெகன்மூர்த்தி புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த இப்ப அவருக்கு ஏன் நீதிமன்றம் வந்து ஆனா சரியான கொட்டு வச்சிருக்கு நீதிமன்றம். யாரெல்லாம் வந்து நான் மக்கள் பிரதிநிதி, நான் எம்எல்ஏ, எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் எம்பி, அதிகாரம் இருக்கு என்று சொல்லிக்கிட்டு எப்படி எப்படியெல்லாம் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி சரியான குட்டு வச்சிருக்கு. என்ன குட்டு வச்சிருக்குன்னு பாருங்க நீதிமன்றம். உண்மையிலேயே நீதிபதியை வந்து நம்ம வந்து பாராட்டி ஆகணும். நீதிபதி பி வேல்முருகன் தான் அப்படி ஒரு குட்டு வச்சிருக்காங்க. என்னன்னாக்க, மக்கள் எதற்காக உங்களுக்கு ஆதரவளித்தனர் என்பதை மறந்துள்ளீர்கள். கட்ட பஞ்சாயத்து செய்யத்தான் மக்கள் ஓட்டளித்தனரா?
என்றெல்லாம் கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தொகுதிக்கும் நீங்கள் தான் எம்எல்ஏ. இதை நம்ம முதல்வர் சொல்லியிருக்காரு. நான் ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டும் நல்லது செய்வேன்னு இல்லை, ஓட்டு போடாதவங்களும் என்னை பாராட்டும் வகையில் நான் நல்லது செய்வேன் என்று நம்ம முதல்வர் வந்து நீதிபதி இன்னைக்கு வலியுறுத்தினதை நம்ம முதல்வர் முதல்வராக பொறுப்பேற்றுக்கிட்ட உடனே அந்த வார்த்தையை சொன்னார். அதுவும் கோயம்புத்தூர்ல தான் சொன்னார். அவரு கோயம்புத்தூர் தொகுதி வந்து ஜெயிக்கல, திமுகவுக்கு இல்லை, வானதி சீனிவாசன் தொகுதியில தான் சொன்னார். ஓட்டு போடாத மக்களுக்கும் சேர்ந்து நான் உழைப்பேன் என்று சொன்னாரு. அந்த வார்த்தையை இன்னைக்கு வந்து நீதிபதி ஜெகன்மூர்த்திக்கு சொல்லியிருக்காங்க. எம்எல்ஏ என்ற போர்வையை பயன்படுத்தி பதவியை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. எம்பி எம்எல்ஏக்கள் மக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். மக்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டுமே தவிர கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடாது என்று சட்டம் இயற்றுபவர்களான நீங்களே தப்பு செய்யலாமா? நீங்க விசாரணைக்கு முன் வந்து ஒத்துழைக்கணும்ல என்று சொல்லி இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் அவர் மேல கேட்டு நீதிபதி பேசியிருக்காரு. அவர் குட்டு வச்சிருக்காரு. ஆனாலும் இந்த சோசியல் மீடியாக்கள் இருக்காங்க இல்லையா, எங்களை போன்றவர்கள், அவங்களே என்ன பண்றாங்க, இவர் தலித் என்பதனால் இவர் மேல இந்த மாதிரி எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்க, இந்த அரசு நடவடிக்கை எடுக்குது, இதுதான் சமூக நீதி அரசா, இதுதான் திராவிட மாடலா என்று பல்வேறு கேள்விகளை இந்த சோசியல் மீடியாக்கள் வந்து கேட்டுட்டே இருக்காங்க. இப்போ நடவடிக்கை எடுத்தா ஏன் எடுக்கல, இந்த மாதிரி தப்பு நடந்துருச்சே ஏன் எடுக்கலன்னு கேள்வி கேட்கிறாங்க. சரி, விசாரணை போற போக்க பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சரி தன் நியாயத்தன்மை உணர்ந்து நடவடிக்கை எடுக்கலாம்னு விசாரணை வச்சா அதுக்குள்ள இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தெல்லாம் எவ்வளவு அது 5 மாசத்துல தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம். ஆனாலும் யார் அந்த சார் யார் அந்த சார்னு சொல்லிட்டு போட்டு குழஞ்சு அடித்தாங்க. எப்ப சிக்குவாங்க என்று காத்துக்கிட்டு இருக்குதுங்க. ஓநாய்கள் போல காத்துக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்க கடிச்சு கொதறத்துக்கு. ஆனாலும் அதுக்கு கெஞ்சிட்டும் இடம் கொடுக்காம இன்னைக்கு வந்துட்டு யாரா இருந்தாலும் நம்ம தலித்துக்கு ஆதரவாக பல காணொளிகள் நம்ம பண்ணியிருக்கோம். தலித்துங்களை வந்து ஒடுக்கப்படுவதை, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது இழைக்கப்படும் துரோகங்களை கண்டிச்சு நம்ம வந்து பல காணொளிகள் பண்ணியிருக்கிறோம். அரசாங்கமும் யார் ஒருத்தர் தப்பு செஞ்சாங்களோ அது தவறாம நடவடிக்கை எடுத்திருக்கு. அதையும் நாம வந்து பல காணொளிகள் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த ஜெகன்மூர்த்தி ஒரு தலித் என்பதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. தலித்துன்னா தப்பு செஞ்சா கூட விட்டுறணுமா? ஒரு எம்எல்ஏவா இருந்துகிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணலாமா? கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க பண்றாங்கன்னு வந்து கேள்வி மட்டும் கேட்க தெரியுது இல்ல. இப்ப நடவடிக்கை எடுத்தது யாரு? அதிமுக எடப்பாடி palanisamy போராடியா நடவடிக்கை எடுத்தாங்க? இல்ல இந்த சங்கிங்க போராடி நடவடிக்கை எடுத்தாங்களா? எப்படி இந்த விஷயம் ஊடகங்களுக்கு வந்தது? ஏடிஜிபி கைது என்ற விஷயம் எப்படி ஊடகங்களுக்கு வந்தது? கைது பண்ணனதுனால தானே. யாரும் கைது பண்ணனதுக்கு அப்புறம் தானே எடப்பாடி palanisamy அறிக்கை விடுறாரு, சங்கிங்க பேசுறாங்க.
அப்போ இந்த மாதிரி ஒரு தப்பு பண்றவங்களுக்கு தலித் என்ற அந்த இதை பயன்படுத்தி அதுக்குள்ள போய் ஓடி ஒளியறது எந்த விதத்துல நியாயம்? இப்படி பேசலாமா? இந்த சங் பரிவார் கூட்டங்கள் அவங்களுக்கு அதிமுக கூட்டணியில இருக்கிறாங்க என்பதற்காகவே அவங்களுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு வந்து சோசியல் மீடியாவுல கமெண்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஒரு தலித் என்பதை இந்த மாதிரி ஒரு ஃப்ராடு பண்றதுக்கும் குற்ற செயல்களை செல்வதற்கும் அதை ஒரு கேடயமா பயன்படுத்துவதா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. இதை தான் கண்டிச்சு நம்ம முதல்வர் அவர்கள் உடனே அவங்க மேல நடவடிக்கை எடுத்து, தப்பு யாரு செஞ்சிருந்தாலும் குற்றம் குற்றமே, யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏடிஜிபி நீ எவ்வளவு பெரிய உயர் பதவியில இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, தப்பு நீ பண்ணா நடவடிக்கை எடுக்கப்படும், சஸ்பெண்ட் செய்யப்படும், சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, நீ எம்எல்ஏவா இருந்தாலும் உன் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பொம்மை முதல்வர், என்ன சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருச்சு, நியாயம் கிடைச்சிருச்சே. அந்த 17 வயசு பையனை கடத்தியிருக்காங்க, ஏடிஜிபி துணையோட சப்போர்ட்டோட அவர் வண்டியிலேயே கடத்தியிருக்காங்க. எல்லா ஆதாரங்களை கொண்டுட்டு போய் காவல்துறை என்னென்ன ஆதாரம், அவர் காரு நம்பரு எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் கோர்ட்ல ஒப்படைச்சி உரிய தண்டனை வாங்கி கொடுத்து சஸ்பெண்டும் பண்ணி நடவடிக்கை எடுத்தாச்சு. இதுக்கு மேல என்ன சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு? நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல, அதோட விட்டுட்டு போக வேண்டியது தானே. அதனால தான் சொன்னேன், இந்த சங்கிங்க அடிமைங்க சல்ல தாங்க முடியல, ஒரே குஷ்டமா இருக்குதுன்னு. அதனாலதான் சொன்னேன், நம்ம முதல்வர் மிக சரியா செயல்பட்டு இருக்கிறாரு என்பதற்கு பல உதாரணங்கள். அண்ணா பல்கலைக்கழக அந்த தீர்ப்பு வந்ததாக இருந்தாலும் சரி, இப்ப இந்த கேஸ்ல ஏடிஜிபி சஸ்பெண்ட் பண்ணப்பட்டதா இருந்தாலும் சரி, ஜெகன்மூர்த்தி மேல நடவடிக்கை எடுத்ததாலும் சரி, மிக சரியாக இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதற்கு இன்னும் நிறைய உதாரணங்கள். அந்த மதுரையில திரை கட்டி மறைச்சதை கண்டிச்சதால் அதிகாரிகள் கூப்பிட்டு கண்டிச்சதாக இருந்தாலும் சரி, அதிக நம்ம எங்களுடைய முதல்வர் மிக நியாயமாகவும் நேர்மையாகவும் திறம்படவும் செயல்படுகிறார் என்பதில் உண்மையிலேயே பெருமை கொள்வோம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்து, நம்ம முதல்வர் எப்படி செயல்படுறாரு, அல்லது பொம்மை முதல்வரா, போட்டோஷூட் நடத்துறாரா என்று நீங்களும் உங்களுடைய ஸ்டைல்ல உங்களுடைய கமெண்டை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு பகிர்ந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.